அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் எனக்கு செம்மையேயாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன், இங்கு எழுந்து அருள்வது இனியே. தோடுடைய செவியன் விடையேறி போர்த்தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனநாட்பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பிரம்மான் இவனன்றோ. மந்திரம் ஆவது நீரே, வானவர் மேலது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கும் உய்ப்பது வேதம் நான் எனும் மெய்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.